வாட்ஸ்அப்ல ஒரே டைம்ல நிறைய சேட்ஸ் வந்ததுனால வாட்ஸ்அப் பேன் ஆயிடுச்சு. ஸோ பேன் ஆகி 24 ஹார்ஸ் விட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. பட் எரர்னால வாட்ஸ்அப், அதாவது நிறைய சேட் இருந்ததுனால டோட்டலா எரர், வாட்ஸ்அப் எரர் வந்து டெலீட் ஆயிடுச்சு. ஸோ எந்த சேட்ஸையும் எடுக்க முடியல மறுபடியும். ஸோ உங்களுக்கு ப்ரொஃபஷனல் ஆர்டர் பண்ணி எந்த பார்சல்ஸும் உங்களுக்கு பேக்கிங் போட்டோ அனுப்பல அப்படின்னா மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்ல டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுங்க. என்ன பிளான்ட், எவ்வளோ பேமெண்ட் பண்ணிருக்கீங்க, உங்க அட்ரஸ், இந்த டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. அண்ட் இன்னும் ஆர்டர் கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கொடுக்காம உங்களுக்கு இந்த 2-3 டேஸா எந்த ஒரு ரிப்ளைவும் கொடுக்காம இருக்கோம், பேமெண்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் நம்பர் கொடுக்குற 8838017462 இந்த நம்பருக்கு எனக்கு என்கொயரி பண்ணுங்க. ஸோ ஆல்ரெடி அமௌண்ட் பேமெண்ட் பண்ணி உங்களுக்கு பிளான்ட் அனுப்பலைன்னா மட்டும் என்கொயரி பண்ணுங்க. நியூ ஃபாலோயர்ஸ் யாரும் இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப் இப்போ நார்மல் ஆயிடுச்சு. பட் ஆனா பழைய சேட்ஸ் எதுவும் இல்லை. ஸோ நீங்க பிளான்ட் ஆர்டர் பண்றதா இருந்தா நீங்க 9843248524 இந்த நம்பருக்கு, பழைய நம்பருக்கு நீங்க வந்து மெசேஜ் பண்ணலாம். ஸோ வாட்ஸ்அப் இப்போ நார்மலா தான் இருக்கு. பட் பழைய சேட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. எங்களால மறுபடியும் பேக்கப் எடுக்க முடியல நிறைய சேட்ஸ் இருந்ததுனால. ஸோ ஆர்டர் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு பிளான்ட் வரல, டிஸ்பேச் பண்ணல அப்படின்னா மட்டும் எனக்கு இந்த ஆல்டர்னேட்டிவ் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் கால் பண்ணாதீங்க. கால் பண்ணா அட்டன் பண்ண முடியல, நிறைய கால்ஸ் வருது. ஸோ வாட்ஸ்அப்ல எங்களால ரிப்ளை பண்ணவும் முடியல. குயிக்கா ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா gtsnursery.com வெப்சைட்ல போயிட்டு ஆர்டர் பண்ணுங்க. எப்படி வெப்சைட்ல பிளான்ஸ் ஆர்டர் பண்றது அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஷார்ட்ஸ் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ அதுல பார்த்துட்டு தெரியாதவங்க அதுல போய் செக் பண்ணி பார்த்துட்டு கூட இந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணணுமா அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம்.